Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி சார் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
முன்னாள் முதலமைச்சர் opaneerselvam அவர் தொண்டர்கள் உரிமை மீட்பு இயக்கம் அப்படின்னு நடத்திக்கிட்டு இருந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி சேர்ந்து தான் போட்டியிட்டார். நீண்ட நாள் பிரதமரை சந்திக்க வேண்டும், amitshaவை சந்திக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கல. இப்போ வேறு வழி இல்லாமல் அவர் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுகிறேன் என்று முடிவெடுத்து அறிவித்து விட்டு சென்று விட்டார். OPS இந்த கூட்டணியில் வரக்கூடாது, இருக்கக்கூடாது என்று எடப்பாடி ஏன் எந்த அணியும் உள்ளே வரக்கூடாதுன்னு நினைக்கிறார்?
எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையில் மீண்டும் OPSஓ சசிகலாவோ தினகரனோ உள்ளே வந்து அணி தோக்கிற பட்சத்தில் இவருக்கு தலைமைக்கு பெரிய சேலஞ்ச் ஆகும். இனிமேல் இவரை மையமாக வச்சு இந்த கட்சி தேராது, இவர் ஒதுங்கி கொள்ளட்டும், கட்சி தலைவர் பதவிக்கு வேட்டு வைக்கப்படும், அது பிரச்சனை ஆகும். கட்சி தலைமை தோக்கும்போது அந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். கலைஞர் தலைமையில் இருக்கக்கூடாதுன்னு SSR கலாட்டா பண்ண நெடுஞ்செழியன், மக்கள் திமுக எல்லாம் தோற்று போகும்போது அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்த கட்சினாலும் சரி, என்ன சூழ்நிலைனாலும் தொடர் தோல்வியில் தலைவருக்கு ஒரு சேலஞ்ச் வரத்தான் தெரியும். கலைஞர் அவருக்குள்ள பேச்சு திறமை, எழுத்து திறமை, ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் 13 வருஷம் அவர் தாக்கு பிடிச்சி மேலே வந்தார். எடப்பாடி பழனிசாமி ராஜதந்திரி தான். தன் முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷனில் எது தனக்கு அதிக லாபம் தரக்கூடியது அல்லது எது தனக்கு குறைஞ்ச நஷ்டம் தரக்கூடியதுங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய வல்லமை படைச்சவர் தான், மறுக்கவே முடியாது. இந்த திறமை தாண்டி பேச்சு திறமை, எழுத்து திறமெல்லாம் அவர்கிட்ட இல்லை. கலைஞர் மாதிரி தெட்டி திருச்சி பேசுறது, வார்த்தை ஜாலத்தில் விளையாடுறது, கேடர்களை அப்படி மயக்கி ஒரு மாதிரி மாற்றி கொண்டு போறதெல்லாம் அவர்கிட்ட இல்லை. அவர் இப்போ தெள்ள தெளிவாட்டே பேச்சிலே அவர் காட்டி கொடுத்துரும், முகபாவனையிலே காட்டி கொடுத்துரும். பிரதமர் வேலுமணிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே இவருக்கு உடனே முகம் மாறிடும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு தன்மை கலைஞர் வந்து தலைவர்கள் எல்லாம் மனுஷர்கள் தான், எல்லா தலைவர்களும் மனிதர்கள் தான். ஸ்டாலின்ல இருந்து எடப்பாடியில இருந்து எல்லா தலைவர்களுமே மனிதர்கள் தான். பட் சிலருக்கு ஆவரேஜ் மேனை விட ஒரு எக்ஸ்ட்ராடினரி கெப்பாசிட்டி இருக்கும். கலைஞருக்கு, சீமானுக்கு அந்த நபர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு சின்ன திரை கவர்ச்சி இது, அந்த தலைவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி கெப்பாசிட்டி இருக்கும். இவர் ஒரு ஆர்டினரி மேன் தான், எது என்னன்னு பகுத்து அறியக்கூடிய தன்மை கொண்டவர். டாக்டரையா மாதிரி will power கொண்டவர். டாக்டரையாவுக்கு will power கிடையாது, பட் ஒரு will power கொண்ட ஒரு தலைவர் தான். நாளைக்கு என்ன வரும் எப்படி போகுங்கிறத பகுத்தறியக்கூடிய தன்மை உள்ளவர். நாளைக்கு தோத்தா நம்மளை தூக்கி போட்டுக்கிட்டு சசிகலாவையோ தினகரனையோ OPSையோ உட்கார வச்சிருவாங்கிற அச்சமும், குறிப்பா முக்குலத்தோர் கம்யூனிட்டி வைப்ரண்டா பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள கம்யூனிட்டிங்கிறதும் அவருக்கு தெரியும். ஏற்கனவே இது முக்குலத்தோர் கட்சி இருந்த சூழ்நிலையில பேக்கிங் கம்யூனிட்டி முக்குலத்தோர் அண்ட் வெள்ளாளக்கவுண்டர் ரெண்டு பேக்கிங் கம்யூனிட்டி தான். வெள்ளாளக்கவுண்டரையும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஜெயலலிதா வெற்றியில 89 வெற்றிக்கு வெள்ளாள கவுண்டர்கள் தான் தூணா இருந்தாங்க. சேவல்ல வெள்ளாள கவுண்டர் இல்லைன்னா ஜெயலலிதா இல்லை. என்னைக்கு ஒரே மாதிரி நம்ம பேசக்கூடிய ஆளு, ஒரு எடப்பாடிக்காக நம்ம கருத்தை மாற்றக்கூடிய ஆள் கிடையாது.
இல்லை, இப்போ edappadi ஒரு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது அவருடைய இலக்கா இருக்குதா, இல்லை பொதுச் செயலாளர் பதவி இருந்தால் மட்டும் போதும், வெற்றியை பற்றி இலக்கு இல்லை, அந்த இடத்துல நிற்கிறாரா edappadi?
வெற்றி பெறுறது ஒரு ரிஸ்க். அந்த ரிஸ்க்கு சசிகலா, தினகரன், OPS இவங்களை அரவணைச்சு அந்த பேக்கிங் கம்யூனிட்டி, முக்குலத்தோர் வெள்ளாள கவுண்டர், அந்த பேக்கிங் கம்யூனிட்டி, அந்த பொலிட்டிக்ஸுக்குள்ள ஜெயலலிதா மாதிரி நம்ம வெற்றி பெறுவோம்னு அவர் முயற்சி எடுத்தாருன்னா அதுல தோல்வி அடைந்தா இவங்கள ஒருத்தர் கட்சியை பிடிச்சிருவாங்க. அப்ப கட்சியை விட்டுறக்கூடாதுங்கிறத அவருக்கு ஒரே நோக்கம். அதனாலதான் 10.5 நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுப்பேன்னு சொன்னாரு. திருச்சியில போனதும் என்ன சுட்டி காட்டி சிலர் விஷமிகள் அது இதுன்னு டைரக்டா பேசல, பட் அந்த இஷ்யூ நான் மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறேன். வண்ணார் நாவிதர் குயவருக்குனாலும் சரி, பாமக வன்னியர்கள் அவங்க பேசுறது அவங்கள பொறுத்தவரை நியாயம்னாலும் சரி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கூடுதலோ குறவோ அதுக்கு தக்கன பேசணும்னு நான் தான் பேசிட்டு இருக்கேன். என்ன விஷமிகள்னு சொல்லி ரெண்டு முத்தரையர்கள், வலையர் முத்தரையர், paranjothi sivapathy, முத்தரையர்ல ஒரு முக்கிய தலைவர் sivapathy, இவங்கெல்லாம் நிற்கும் போது கள்ளர் சமூகத்தை சேர்ந்த kamaraj நிற்கும் போது அவர் பிசி தான், ஆனா பிரமலை கள்ளர் மறவருக்காக போராடக்கூடியவங்க அவங்க. அவர் வந்து இன்னொரு மாற்று இதை பேசுறாருன்னு சொன்னா அவர் நிறைய விஷயங்கள்ல பேலன்ஸ்டா இல்ல, பட் இதுல உறுதியா இருக்கிறாரு. இன்னொருத்தர் உள்ள வந்து தன் இடத்தை பிடிச்சிடக்கூடாது.
இல்லை, அது நீங்க சொல்றது வந்து தோல்வி அடைந்தால் அப்படி ஒரு நிலை வந்துடும் அப்படின்றதுக்காக ஒரு செக்யூருக்கு வச்சுக்கிட்டாருன்னா வெற்றி அடைய வேண்டியதுதானே நோக்கமா இருக்கணும். ஏன்னா இப்ப ஏற்கனவே தென் மாவட்டங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம், பெரிய பின்னடைவு தான். டிடிவி இல்லாதது, OPS இல்லாதது, இதெல்லாம் பிரிந்திருக்கும் போது மீண்டும் சட்டமன்ற தேர்தல் இப்படியே அணுகணும் அப்படின்னு விடாப்பிடியே edappadi நினைச்சிட்டு இருந்தாருன்னா அது வெற்றியை நோக்கிய பயணமா இருக்காதே.
அதுதான் வேலுமணி எல்லாமே nainarnagendiran அங்கெல்லாம் சந்திக்கும் போது வந்து வெள்ளாள கவுண்டர் annamalai யை மாத்திக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள மறவர் முக்குலத்தோர் நயினாரை வச்சு அது காம்பன்சேட் ஆயிரும், பேலன்ஸ் ஆயிடும்னு ஒரு கணக்கு போட்டாங்க. வெள்ளாள கவுண்டர் annamalai க்கு தானையா பொன் ராதாகிருஷ்ணனையும் தமிழிசை மீறி இந்து நாடார்கள் நிற்கிறாங்க. ஏன் வெள்ளாள கவுண்டர் annamalai யை தானே இந்து நாடார்கள் வந்து RSS காரங்க, ஐயா தாழ்நிங்க நாடார் வழியில வந்தவங்க, ஒரு மிலிட்டரி லீடர் நமக்கு வேணும்னு எதிர்பார்க்கிறவங்க, kamaraj சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிற அடிப்படையில கட்சி பயணிக்கணுங்கிற நல்ல ஒரு தேசிய சக்தியாட்டு மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சியாட்டு பாஜக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த கேடர்ஸ் வந்து இன்னைக்கு annamalai பின்னாடி நிற்கிறாங்க. அவர் வெள்ளாள கவுண்டர் தான். அப்போ உங்க கணக்கு தப்பா போயிட்டு இப்போ நீங்க வந்து annamalai யை நீக்கப்பட்டதுனால குறைஞ்சபட்சம் 5% ஓட்டு annamalai க்கு ஓட்டு தான், அது உங்களுக்கு பாதிப்பா இருக்குது. இப்போ OPS Dinakaran இவங்க இல்லாம போனா சவுத்துல ஃபைட்டே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. edappadi இதை பற்றி கவலைப்படல.
ஏற்கனவே OPS நீக்கி 33%ங்கிறது 20% பையாச்சு. OPS ஆல 13% நஷ்டம். நான் வெள்ளாளுக்கு ஒன்று வெளியேறிட்டாங்க, நான் வன்னியர் வெளியேறிட்டாங்க, முக்குலத்தோர் எதிராக போயிட்டாங்க. பட் OPS 1% தான் எடுத்திருக்காரு. நம்ம அதை மறைச்சி மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு, உண்மை. ஆனா அவர் ஏற்படுத்திய நஷ்டம் 13%. அது தெரிஞ்சும் எடப்பாடி பழனிசாமி கிடைக்கிற 20 அல்லது bjpக்கு குறைவா சீட்டு கொடுத்து ஒரு 20 to 25% வாக்கு கிடைச்சாலே போதுங்கிற மாதிரி அவர் நிற்கிறார்.
இல்லை, இப்போ பாஜகவை முழுக்க நம்பி இருந்தவர் OPS. ஏன்னா பாஜகவுக்காகவே அவர் எடப்பாடியோட மீண்டும் கைகோர்த்தார். கூட்டணியிலையும் அவர் தொடர்ந்து என்டிஏவிலே இருந்துட்டு இருந்தார். இப்படி பாஜகவை நம்பி இருந்த OPS இன்னைக்கு நடுத்தரவுக்கு வந்துட்டாரா?
அப்படி ஒன்றும் இல்லை. அரசியலில் யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது. There is no last calendar in political page. அந்த சூழல் வந்து அவர் தாமரையில் நின்று இருந்தா அவர் ஜெயித்து இன்னைக்கு ஒரு கேபினெட் மினிஸ்டரா இருந்திருப்பார். அவர் பலாப்பழம் சின்னம்னு சொல்லும்போது அங்க உள்ள சமூகங்கள் மத்தியில் இது ஒரு அடையாள அரசியலின் சின்னம்னு ஆயிப்போச்சு. ஆக்சுவலா OPS அடையாள அரசியல் அல்ல, காஸ்ட் நியூட்ரல் லீடர் தான். அவர் தாமரையில் நின்னதுல இந்து கன்சால்டேஷன் வராம போயிட்டு மற்ற 2019 விட 24 வந்து பல தொகுதிகளில் வந்து வாக்கு குறைஞ்சாலும் கூட ராமநாதபுரத்தில் கூடுதல் ஓட்டு வந்துட்டு அதற்கான சூழ்நிலை உருவாயிடுச்சு. அது தாமரையில் நின்னா அது உருவாகாம அவர் கேபினெட் அந்தஸ்து மினிஸ்டர் கூட வெற்றி பெற்று வந்திருக்கலாம். எல்லாம் அரசியல் சூழல் தான்.
இல்லை, அவர் அதிமுகவில் சேர வேண்டும், அதிமுகவுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் தாமரை சின்னத்தை அவர் எடுக்காமல் விட்டுருக்கலாம். அவர் என்ன ராஜ்யசபா சீட்டு வேணும்னு கேட்டாரா? இல்லை வேற ஏதாவது பதவி வேணும்னு கேட்கிறாரா?
இல்ல இல்ல, கவர்னர் பதவியோ ராஜ்யசபா எதுவும் கேட்கல.
இல்லை இல்லை, எதுவும் கேட்கல. அவர் கேட்கறது amitsha ஏற்கனவே வந்துட்டு போன போதே சந்திக்காமல் இருந்தது வருத்தம்னு ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு. பிரதமர் இப்ப வரும்போது சென்ட் ஆஃபோ இல்ல ஏர்போர்ட்ல தானே பார்க்க போறாங்க, சந்திப்புன்னு தனியா நடக்க போறது இல்ல. ஒரு 10ஓட 11வது பேரா இருக்கு. அதுல ஏன் கொடுக்கறதுல இவ்வளவு சிக்கல்? அது ஏன் பாஜக தவற விட்டது?
தவற விட்டதாக தான் இப்ப கருதி மீண்டும் அவர் சமாதானப்படுத்தக்கூடிய வேலைகள் நடக்குதுன்னும், அவர் நடந்தது நடந்தாச்சு, இனிமேல் சமாதானப்படுவதற்கு ஒன்றுமில்லைன்னு அவர் சொல்லக்கூடிய தகவல்களும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. அது என்டிஏக்கு வந்து அது ஒரு மைனஸ் தான். நாங்களா யாரையும் வெளியே அனுப்ப மாட்டோம்னு சொல்லக்கூடிய என்டிஏக்குள்ள இருந்து OPS வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்க கூடாது. அவர் ஏசி சண்முகம் இவங்கெல்லாம் வரும்போது அங்க தமிழக தலைவர்கள் அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி இவரும் தூத்துக்குடியில வரவேற்க மாதிரியோ, ஏன்னா அவருக்கு அந்த ரயில்வே லைன் அவருக்கு தொகுதிக்கான சம்பந்தப்பட்டது. ரவீந்திரநாத் குமார் எம்பியா இருந்து இது பண்ணான்னு சொல்லும்போது ஒரு முன்னாள் எம்பிங்கிற வகையில ரவீந்திரநாத் குமாருக்கும் இவருக்கும் ஒரு வரவேற்கிறதுக்கோ வழி அனுப்புறதுக்கோ அவர் கேட்டது மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து modi சந்திக்கக்குள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கணும். ஏன்னா அவர் பல பேட்டிகள்ல modi சொல்லி தான் நான் வந்து சேர்ந்தேன், modi சொல்லி தான் நான் வந்து கட்சி பதவி மட்டும் எனக்கு போதும்னு இல்லாம அரசு பதவியிலையும் சேர்ந்தேங்கிறதெல்லாம் அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த இடத்துக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் கேப், தகவல் தொடர்பு இடைவெளி உருவானதான் நான் பார்க்கிறேன்.
அதிமுக காணாமல் போய்விடும், அதிமுகவை அடகு வைத்து விட்டார் அப்படின்னு ஸ்டாலின் விமர்சனம் பண்ணதுக்கும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றோர் அதிமுகவை பாஜக விழுங்கிவிடும், கபலீகரம் செய்துவிடும் அப்படின்லாம் பேசுனதுக்கான ஒரு உதாரணமாக தான் நம்ம இப்ப OPS பார்க்க வேண்டியது இருக்கிறதா?
OPS விவகாரம் வந்து அவங்களே வந்து இதை கடுமையாக விமர்சனம் பண்ணாம அதை அப்படியே கடந்து போயிடலாம். தங்களுடைய நிலவரங்களை மக்களுக்கு தெரியுங்கிற அடிப்படையில் அவங்க அந்த முடிவெடுத்து அவங்க நகர்றாங்க. பாஜக வளர்ந்தது வந்து annamalai தலைமையில annamalai மாற்றுன்னு சொல்லி தான் வளர்ந்ததே தவிர கபலீகரம் பண்ணி வளர்ந்ததாட்டு நான் கருதல. 11.4% இன்னைக்கு பாஜக வந்திருக்குதுன்னா annamalai ஒரு மாற்று அரசியலை முன் வச்சார். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் kamaraj கூறிய கருத்துக்களை முன் வச்சார். ஜெயலலிதா ஊழலுங்கிறத ஆணித்தரமா சொன்னாரு. இப்படி அவர் சில கருத்துக்களை எனக்கு ஏற்றுக்கொள்ள முடிய விட்டாலும் பெருந்தலைவர் அண்ணா பெருந்தகை அவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆன்மீக கருத்தை கண்டு ஒடுங்கியதாட்டு ஆன்மீகத்துக்கு ஆதரவா தேவரையா நின்னதை அவர் சொன்னார். எனக்கு அதுல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. பட் அவர் அதை சொல்லி அவர் கட்சி வளர்ச்சிக்கு வந்து அவர் தெளிவாகவே களமாடினார். அந்த அடிப்படையில தான் annamalaiயின் உழைப்பால modi பிரதமர் இமேஜால தான் வளர்ந்ததா நான் பாக்குறேன். பாஜக வாக்குகள் 3 இடத்துக்கு போயிருக்கு. திராவிட இயக்கம்னு மு க ஸ்டாலின் போயிட்டு, இன்னொன்னு தமிழ் தேசிய அடையாளம்னு திராவிட இயக்க தலைவர்களான ஜெயலலிதாவை கன்னடர் என்றும் எம்ஜிஆரை மலையாளி என்றும் 7% இங்க போயிட்டு, கடைசியா தான் ஒரு 7% அதிமுக உழைப்புல, அதுவும் ஜெயலலிதாவை ஊழல்னு சொல்லி அதிமுக ஊழல்னு சொல்லி தான் இஷ்யூ பேஸ்டா வந்திருக்கே தவிர கபலீகரம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுக்கு இல்ல. எடப்பாடி தான் கபலீகரம் பண்ண பாக்காரு இழந்ததை.
அதாவது OPS அவ்வளவு நம்பி இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பார்க்கறது கூட அனுமதிக்காம அவர் சுயமரியாதை நான் வேற வழி இல்லை அப்படின்னு வெளியேற வைத்தது பாஜக தானே. அப்ப அது மாதிரி தானே எடப்பாடி நாளைக்கு அந்த சூழலுக்கும் உள்ளாவார் அப்படின்ற அந்த விமர்சனம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தானே அப்படின்னு கேட்கிறேன்.
OPS பொறுத்தளவுல அரசியல் களத்துக்குள்ள எடப்பாடி 20% இருக்கிறாரு, OPS வந்து 1% இருக்கிறாரு. அப்பவே amitsha வரும்போதே இவங்களையும் ஒரு கன்வின்ஸ் பண்ணி அந்த என்டிஏ இதுங்களை ஏற்றிருக்கணும். அதுல OPS Dinakaran ரெண்டு பேருமே வந்து ஓரங்கட்டப்பட்டது வந்து தமிழ்நாடு என்டிஏயோட ஒரு கிரெடிபிலிட்டியை பாதிக்கக்கூடிய ஒரு அம்சமாக தான் நான் பார்க்குறேன். நான் இதில் மறைச்சு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. 2029 modi பிரதமராக வரணுங்கிறதுக்காக இந்தியா ஃபுல்லாக எங்கள் டீம் நாலேஜ் ஒர்க்கோட உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். பட் இந்த இடத்துக்குள்ள தினகரனும் இவர் OPSும் சந்திச்சிருக்கணும். பாமக வரல, அவங்களுக்குள்ள எங்க கூட்டணி போறதுங்கிற அந்த குழப்பம் இருக்குது. நாங்க என்டிஏக்குள்ளதான் இருக்கோம்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தலைவர்களும் கண்டிப்பா பார்த்திருக்கணும். பார்க்காதது வந்து அவர்களை சார்ந்த ஆதரவாளர் மத்தியிலும் சமூக தளத்தின் மத்தியிலும் ஒரு வருத்தம் தான், வேதனை தான். அது வந்து என்டிஏயோட கிரெடிபிலிட்டியை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடம் தாங்கிறத நான் மறுக்கல. இப்போ டேமேஜ் கண்ட்ரோல் ஆட்டு அடுத்த முறை வரும்போது OPS நாங்கள் சந்திக்க வைக்கிறோம்னு சொல்வதாட்டும் அவர் அதை பற்றி அக்கறை கொள்ளவில்லை என்றும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
இப்போ இந்த சூழல்ல உரிமையியல் நீதிமன்றத்தில் பொதுச் செயலாளராக எடப்பாடி தேர்வானது சரியில்லை, செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று தான் வழக்கு. அதிமுக தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கான வழக்கு அது. அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி போட்டிருந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு எடப்பாடிக்கு ஒரு சிக்கல்ல தான், ஊசலாட்டத்தில் தான் இருப்பாருன்னு அர்த்தமா?
தேர்தல் ஆணையம் வந்து அதை விசாரிக்க தான் போறாங்க. இப்போ பன்னீர் விலகின சூழ்நிலையில ஒருவேளையில பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு சொன்னா பன்னீருக்காக modi பாஜக தலையிட்டாங்கிற அந்த குற்றச்சாட்டு வராது. சோ இதுவும் ஒரு விதத்துல நல்லதுக்காக தான் போகுது. இந்த சிவில் வழக்கு எப்படி போகுது, இதை தேர்தல் ஆணையம் இதை எப்படி கையாளுறாங்க, தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இருக்குங்கிறது தெள்ள தெளிவாகிவிட்டது. ஸோ அதை நாம பொறுத்திருந்து இப்ப நாம இதை பார்க்கணும். பட் ரெட்டலை கொடுக்கறதுல எடப்பாடிக்கு தடை இல்லைங்கிறதும் நம்ம மறந்து விட வேண்டாம்.
ஒருவேளை இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கோணத்தை நோக்கி பார்க்கும்போது OPS இப்படி விலகுனது கூட இந்த மாதிரி அரசியல் இருந்தால் அது நமக்கு நேரடியாக பாஜக அதிமுகக்குள்ள ஒரு ஆதிக்கம் செலுத்தி விட்டது, அங்கே வந்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்தது வந்து பாஜக அப்படின்ற அந்த விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளாகாம இருக்கிறதுக்காக ஒரு எண்ணம் தான், அதுதான் OPS தள்ளி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இப்படி எடுக்க முடியாது. அப்படி நடந்தா மகிழ்ச்சி.
நன்றிங்க சார்.
நன்றி.